அனைவருக்கும் வணக்கம். நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் முப்பத்தொம்போது பாராளுமன்ற தொகுதியும் புதுச்சேரியில் ஒரு தொகுதியும் மொத்தம் நாற்பது தொகுதிகளுக்கான தேர்தல் நடந்து முடிஞ்சிருச்சு. இதில் என்ன ஒரு வருத்தத்துக்குரிய ஒரு நிலை என்னென்னா, இன்னைக்கு அறுபத்தி ஒம்பது புள்ளி எழுபத்தி ரெண்டு சதவீதம் ஓட்டு தான் வந்து பதிவாயிருக்கு. கிட்டத்தட்ட நம்ம பார்த்தோம்னா எட்டு கோடி பேரில் ரெண்டு கோடி சதவீத மக்களுக்கான ஓட்டு வந்து ரெண்டு கோடி ஓட்டு வந்து பதிவு ஆகலை. இந்த ரெண்டு கோடி பேரோட மனநிலை எப்படி இருக்குது, அவங்க வந்து இந்த அரசியல் களத்தை எப்படி பார்க்குறாங்க, அம்புட்டுக்கும் அவங்க வந்து படித்தவர்கள் வாக்கு செலுத்தாமல் இருக்கிறாங்க, அப்போ இந்த நாட்டோட எதிர்காலத்தை எப்படி இருக்குன்னு அவங்க நினைக்கிறாங்க அப்படிங்கிறது ரொம்ப மிகப்பெரிய ஒரு கேள்விக்குரிய ஒரு செயலாகவும் இருக்குது. அப்போ அவங்க வந்து ஒரு சிட்டியில் இன்னைக்கு தமிழ்நாட்டோட தலைநகரம் சென்னை, சென்னையிலேயே மிக குறைவான வாக்குப்பதிவு இருந்திருக்குங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு சிந்திக்கக்கூடிய ஒரு நிலையை வந்து நமக்கு ஏற்படுத்துது. ஓட்டு போடுங்கன்னு ஓரளவுக்கு தான் நமக்கு வந்து அரசு வந்து நமக்கு வலியுறுத்தும். இதுக்கு ஒரு பெரிய ஒரு விளம்பரம் பண்ணி ஓட்டு போடுங்கன்னு நம்ம சொல்ல முடியாது. நமக்கான தலைவரை சரியாக தேர்ந்தெடுக்க தவறும் போதும் நம்ம வந்து எவ்வளோ பெரிய சிக்கலை நம்ம சந்திக்க போகிறோங்கிறது எல்லாருமே உணரணும். நமக்கு வேலை செய்யக்கூடியவர்களை சரியானவர்களாக நம்ம தேர்ந்தெடுத்து வைக்கணும். தேர்ந்தெடுக்கவே நம்ம வந்து முன் வரலாம் வரலைங்கிறது வந்து அது எப்படி அவங்க பார்க்குறாங்க அப்படிங்கிறதுக்கு பணம், இன்னைக்கு சாப்பிட்றோம், இன்னைக்கு தூங்குறோம், இன்னைக்கு வீடு இருக்குது, இன்னைக்கு வசதி இருக்குது, இன்றைய நிலையை மட்டும் அவங்க சிந்திக்கிறாங்களா அப்படின்னு நினைக்கக்கூடியதாக இருக்குது. எதிர்காலத்தில் அவங்க எப்படி இந்த நாட்டில் நம்ம இது பண்ண போகிறோம் அப்படின்னு படிக்க வயசானவங்க படிக்காதவங்க கூட தன்னோட வாக்கு போய் அவங்களுக்கு பிடிச்ச பிடிச்சிருக்கோ பிடிக்கலையோ ஏதோ ஒரு இடத்துல போய் வாக்கு செலுத்திட்டு வர்றாங்க. ஆனால் படித்தவர்கள் இந்த முறை வாக்கு செலுத்தலைங்கிறது அது எப்படி பார்க்குறதுங்கிறது தெரியல. இது ஒரு இதை எதிர்காலத்தில் இப்படி இப்படி ஒரு நிலை ஏற்பட்டுச்சுன்னா நம்ம மிகப்பெரிய ஒரு இக்கட்டான சூழ்நிலை போய் மாட்டி ஒரு பெரிய பேரழிவை நம்ம சந்திக்கிற மாதிரி ஆயிரும். சரியான அரசியலை நம்ம தேர்ந்தெடுக்க தவறியதுனால தான் இன்னைக்கு வந்து ச அவ்வளோ இயற்கை வளங்கள் எல்லாம் இன்னைக்கு கொள்ளை போயிடுச்சு. குடிக்க நீரை இன்னைக்கு காசுக்கு கொடுத்து வாங்கிக்கிட்டு இருக்கோம். மண் வளம் போச்சு, மழை வளம் போச்சு, நீர் வளம் போச்சு. இன்னைக்கு விவசாயம் பண்ணுற பூமியை நஞ்சாக்கி வச்சுட்டு இருக்கோம். இதுக்கு நஞ்சாக்கின்னா என்ன, அதில் உரம் போடுறோம், பூச்சி பவுடர் போடுறோம், இதுக்கு பேர் இதுக்கு பேர் தான் வேளாண்மையா, இதுக்கு பேர் தான் விளைச்சலா, இதுக்கு பேர் தான் உற்பத்தி பண்ணி இதை நம்ம சாப்பிட்றதா? உணவு நம்ம உற்பத்தி நம்ம நம்ம சாப்பிட்டு நம்ம உடம்ப வந்து ஆரோக்கியமாக வச்சுக்கிறது தான் முதல்ல. அது மற்றதெல்லாம் அடுத்தது தானே. குடிக்கிற தண்ணி ஆரோக்கியமாக இருக்கணும், சாப்பிட்ற சாப்பாடு ஆரோக்கியமாக இருக்கணும், இதுதான் முதல்ல அடிப்படை. இந்த அடிப்படையே நமக்கு வந்து இன்னைக்கு எவ்வளோ பெரிய கேவல நிலையில் இருக்குது. இப்போ இதுக்கான முக்கிய காரணம் என்னமா இருக்கும், நம்மளை ஆளக்கூடிய தலைமை வந்து சரியா இல்லை அப்படிங்கிறத தானே நம்ம கருத்தில் கொள்ளணும். அப்போ இதுக்கு வந்து நம்ம நமக்கு வேலை செய்யக்கூடியவர்களை தகுதியானவர்களை நம்ம தகுதியான முறையை தேர்ந்தெடுக்காதனால நம்ம இவ்வளோ பெரிய ஒரு இக்கட்டான சூழ்நிலையை நம்ம சந்திச்சிட்டோம். இன்னமும் நான் வாக்கு செலுத்தி என் தனக்கான தலைவர்களை என்னால் தேர்ந்தெடுக்க எடுக்காம அலட்சியமா படித்தவர்கள் இப்படி பண்றது வந்து ரொம்ப வருத்தமா இருக்கு. எல்லாருமே தனக்கான வாக்குகளை வந்து சிறந்த தலைமைக்கு போட வேண்டியது இருக்கு. அவங்கள சரியா ஏற்க வேண்டியது இருக்கு. அவங்கள சரியான முறையில் நமக்கு வேலை செய்யக்கூடாது. நமக்கு ஒரு வீட்டில் நமக்கு வேலைக்காரர் இருந்தாங்கன்னா அந்த வேலைக்காரர்ட்ட இப்படி வேலை செய்யணும், அப்படி பேச வேலை செய்யணும்னு நம்ம வலியுறுத்தணும், சொல்லணும், அவங்கள க நம்ம வழி நடத்தணும். ஆனால் நம்ம ஒரு அரசியல்வாதிக்கு வாக்கு செலுத்திட்டு நம்ம பாட்டுக்கு இருந்துரும். அவங்களுக்கு என்ன வந்து ஒரு ஆயிரம் ரூபா வேலைக்காரங்களுக்கு அந்த மாதிரி ஓட்டுக்கு காசு வாங்கக்கூடாதுங்கிறது அதுதான். அவங்ககிட்ட நம்ம காசு வாங்கிட்டோம்னா நமக்கான வேலையை அவங்க வந்து தெளிவாக செய்ய செய்யவே மாட்டாங்க. அப்போ நம்ம வந்து சரியான ஒரு தலைமையை தேர்ந்தெடுத்து நமக்கு வேலை செய்யக்கூடிய வேலை செய்யக்கூடியவங்களை தேர்ந்தெடுக்க வேண்டிய கட்டாயம் நமக்கு இருக்குது. எதுக்குன்னா காலம் போகிற ஒரு சூழ்நிலையை பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து ஒரு அபாய அபாயகரமான ஒரு நிலையில் இருக்குது. எதுக்குன்னா இயற்கையே நம்மளே வந்துட்டு நம்ம அழிச்சிட்டோம். நம்மளோட பேராசையினால் இன்றைக்கி வந்து மண்ணெல்லாம் வித்தாச்சு, மலையை வெட்டிய வெட்டி வெட்டி கொடுத்துட்டாங்க. அப்படி எல்லா வளங்களையுமே நம்ம வந்து அழிச்சிட்டோம். அப்போ வந்து ரொம்ப இக்கட்டான நிலையில் இன்னைக்கு நின்றுக்கிட்டு இருக்கோம். ஆனால் இன்றை இன்னைக்கு நம்ம மாறினா கூட நம்மளால் மீட்டெடுக்க முடியும் அப்படிங்கிற ஒரு ஒரு சூழல் இருக்குது. ஆனால் இன்றைக்கும் நம்ம தவற விட்டோம்னா நாளைக்கு இது எப்படி இருக்குங்கிறது வந்து முடியாத ஒன்றா ஆகி ஆகி போயிடும். அதனால எல்லாருமே வந்து ஒரு நம்மளோட ஜனநாயக கடமையை உணர்ந்து தன நம்ம வந்து ச சரியான ஒரு தலைமையை தேர்ந்தெடுக்கணும், வாக்கு செலுத்தணுங்கிறத முக்கியத்துவத்தை மக்கள் எல்லாம் புரிஞ்சுக்கிறணும். நன்றி.